நன்றி செலுத்துகிற ஏசப்பா. எரேமியா ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம் மூலமாய் தகப்பனே, இன்னைக்கு நீர் நீ அநேக காரியங்களை பேச போறீங்க ஏசப்பா. எங்களோடு இடைபடும்படி ஜெபிக்கிறோம். உங்க கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை, எரேமியாவை பார்த்து சில காரியங்கள் சொல்லுகிறார். பார், நீ என்ன செய்ய போற அப்படிங்கிறத அவர் சொல்லுகிறார். பார், பிடுங்கவும் இடிக்கவும் அழிக்கவும் கவிழ்க்கவும் கட்டவும் நாட்டவும் உன்னை இன்னைக்கு என்ன பண்றேன், இன்றைய தினத்துல இந்த ஜாதிகளுக்கு மேலும் ராஜ்யங்கள் மேலும் என்ன பண்ணுகிறேன், ஏற்படுத்துகிறேன். நல்லா கவனிங்க, உங்களையும் அப்படிதான் இந்த நாளில் ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். இந்த ஆயத்தை என்ன காரியத்தை என்ன கொண்டு செய்ய போகிறார்? முதல்ல அதில் சொல்லப்பட்டிருக்கு, பார் பிடுங்கவும். நிறைய களைகள் நமக்குள்ள இருக்குது. நமக்குள்ள என்பது உங்க உங்களுக்குள்ள அல்ல, நீங்கள் செய்ய போற இல்லை அந்த கிறிஸ்தவர்கள் மத்தியில நம்முடைய திருச்சபைகள் எந்த காரியத்தில் களைகள் பிடுங்கத்தக்கதாக உங்களுக்கு ஞானம் வேண்டும். களைகள், களைகள் என்றால் எது களைகளாய் காணப்படுகிறது, அதை நீங்கள் விசேஷமாய் அறிந்து கொள்ள வேண்டும். களைகள் பிடுங்காமல் எந்த இடத்துல என்ன பண்ண முடியாது, அறுவடைக்கு பயிர் ஆயத்தப்படுத்த முடியாது. பயிர் விளைந்தாயிற்று. இயேசுவே சொல்றாரு, அறுவடை மிகுதி ஆட்களோ குறைவு. அப்போ அறுவடை ரெண்டு ரெடி ஆயிற்று. அப்போ அந்த இடத்துல களை பிடுங்கிற ஒரு வேலை இருக்கு. களை களை பிடுங்கிற வேலைக்கு நம்ம எப்படி ஆயத்தப்படுறோம்? களைகளை கண்டுபிடிக்கிறோமா? நிறைய உண்மை இருக்குது, நிறைய பொய் இருக்குது. களைகளை கண்டுபிடிக்க ஒரு மனிதன் நன்கு வேதங்களை அறிய வேண்டும். ஆண்டவர் உங்களுக்கு சொல்ற ஒரு காரியம், நீ களை பிடுங்கிற ஒரு வேலையில இருக்கிற, பட் உனக்கு வேதம் இன்னும் என்ன பண்ணணும், அதிகமாக தெரியணும். அடுத்தது இடிக்கவும். எரிகோவை போன்ற சபிக்கப்பட்ட அநேக காரியங்கள் இருக்கிறது. அது சிலருடைய வாழ்க்கையில அவங்க தவறான நடக்கையினால எந்த பிளஸ்ஸிங்கும் எதுங்க மாட்டாங்க. உலக இச்சை, உலக காரியங்களுக்குள்ள இருப்பாங்க. அவங்கள மீட்டெடுக்கணும், அவங்கள விடுவிக்கணும். இல்லை அவங்க மாம்சத்தின்படி இருக்கிறதுனால அவங்கள மீட்டெடுக்கணும். அப்படிப்பட்ட காரியங்களை இடிக்க நீங்கள் என்ன பண்ணணும், ஆயத்தப்படணும். இடிக்கிறதுக்கு ஒரு மனிதனுக்கு என்ன தேவை? அன்றைக்கு எரிகோவை இடிக்கிறதுக்கு கர்த்தருடைய சித்தம். அடுத்தது அவர்கள் துதி, அவர்கள் ஆர்ப்பரித்த பொழுது அந்த அலங்கம் என்ன பெற்று, அதாவது அந்த எரிகோ கோட்டை என்ன பண்ணிட்டு இடிக்கப்பட்டது. அடுத்தது அங்கே சொல்லப்பட்டிருக்க பாருங்க, அழிக்கவும். அழிக்கவும். இந்த அழிக்கவும் என்கிற வார்த்தை சத்ருனுடைய அநேக செய்கைகளை அழிக்கணும். இப்போ ஒருத்தன் வந்து எப்படி இருக்கிறான், சபைக்கே வர்றதில்லை, அவன் சத்ரு கட்டி வச்சிருக்கிறான். அப்போ கட்டுகளை அழிக்கிற அளவுக்கு உங்களுக்கு என்ன பண்ணணும்? இதுக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா லேகியோன் அவன் எங்கே இருக்கிறான் அப்படின்னா ஆலயத்துக்குள்ள இல்லை. அந்த லேகியோன் இருக்கிற இடமே ஒரு வேதனை நிறைந்த ஒரு கல்லறை தோட்டத்தில் வஸ்திரம் அணியாமல் கிடக்கிறான். அவனை இவர் போன உடனே அதிலிருந்து விடுவிக்கப்படுறான், அவிழ்க்கப்படுகிறது. அப்போ இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம், அழிக்கவும் கவிழ்க்கவும். கவிழ்க்கவும் என்ன தெரியுமா? சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பிசாசு ஒரு ராஜ்யத்தை உண்டு பண்ணியிருக்கும்.
பிசாசு ஒரு ராஜ்யம். அதனால தான் ஆடுற பிசாசை அழிக்கிறது ஈஸி, ஆடாத பிசாசு ஆடாத பிசாசுன்னா அவன் தப்பாக தான் நடப்பான். ஆனால் தன்னை எப்போதும் நான் கரெக்டாக தாங்க நடக்கிறேன், நான் கரெக்டாக தான் நடக்கிறேன் இப்படி சொல்கிற நிறைய பேர் உண்டு. நீங்கள் ஏதாவது ஒரு ஆலோசனை, நீங்கள் இப்படி ஜெபம் பண்ணலாமே, இப்படி இருக்கலாமே, இந்த காரியம் ஏதோ ஒரு குறை போல தோணுது, உடனே சொல்லுவான் என்ன குறை சொல்கிறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? இது ஒரு காரியம், தன்னை கரெக்டுன்னு வச்சு கொள்ளுகிற ஒரு ராஜ்யம். இந்த இந்த ராஜ்யத்தை நம்ம என்ன பண்ணணுமா? அதில் நல்லா போட்டிருக்கு கவிழ்க்கவும். இது பிசாசனுடைய ஒரு சேனையாக இருக்கும். இதை நம்ம கவிழ்க்கலை அப்படின்னா, இந்த காரியத்தை நம்ம நிர்பூலமாக்கலை அப்படின்னா, அது உடனே என்ன பண்ணணும்னா நம்மளை என்ன பண்ணிடும். அதனால தான் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, கவிழ்க்கவும். ஒரு காரியத்தை கவிழ்த்து தள்ளணும். அப்போ அந்த அளவுக்கு நம்மகிட்ட என்ன இருக்கணும்? மாற்றம், பலன் இருக்கணும். அடுத்தது அங்கே சொல்லப்பட்டிருக்கு இதெவ்வளோ அழிக்கிற காரியம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவை கட்டுற காரியம், கிறிஸ்துவை கட்டி எழுப்புற காரியம். அங்கே சொல்லப்படுது கட்டவும் நாட்டவும். இது ரொம்ப முக்கியம், கட்டவும் நாட்டவும். நிறைய பேர் கவலையோடு இருப்பாங்க, வேதனையோடு இருப்பாங்க, வியாதியோடு இருப்பாங்க, கடன் பாரத்தில் இருப்பாங்க, சில துக்கம் அவங்கள மூடி போட்டிருக்கும். அதில் நீங்கள் அவங்கள கட்டி எழுப்புறவங்களா இருக்கணுமா? அவிசுவாச குறைவு இருக்கும். சிலருடைய வாழ்க்கையில் ஒரு வித்தியாசமான கேரக்டர் இருக்கும். அது எப்படின்னா எவ்வளோ பிரசங்கம் கேட்டாலும் மாற்றம் இருக்காது. அப்போ அவங்க கட்டப்படணும், கட்டப்படணும், இடிந்து கிடக்கிறாங்க. அவங்கள ஸ்திரப்படுத்துறது ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை. ஒரு ஒரு ஊழியர் அதை செய்கிறது மிக அவசியமாக இருக்குது. அடுத்தது அங்கே சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, அந்த இடத்துல நாட்டவும். அதனால தான் நீங்கள் பைபிளில் பார்த்தீங்கன்னா, நான் மெய்யான திராட்சை செடி, மெய்யான இது திராட்சை செடி. அப்போ இதை வந்து எங்கே திராட்சை செடி நாட்டவுங்கிறது போட்டிருக்கு அப்படின்னா, நீங்கள் படிச்சீங்கன்னா நீதிமொழிகள் முப்பத்தொன்னாவது அதிகாரத்துக்கு வந்தீங்கன்னா தெரியும். அதில் ஒரு வசனம், நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்று எடுத்து வாசிங்க. நீதிமொழிகள் முப்பத்தொன்று பதினாறாவது வசனம், முப்பத்தொன்று பதினாறு. ஒரு ஒரு வயலை விசாரித்து அதை வாங்குகிறாள், தன் கைகளின் சம்பாத்தியத்தினால் திராட்சை தோட்டத்தை என்ன பண்ணுகிறாள்? நாட்டுகிறாள். தன் கைகளின் சம்பாத்தியத்தினால் திராட்சை தோட்டத்தை நாட்டுகிறாள். அப்போ இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான ஒன்று, திராட்சை தோட்டத்தை. அப்போது அங்கே சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, கவிழ்க்கவும் நாட்டவும். அப்போது நம்ம நம்ம வாழ்க்கையில் அநேக ரட்சிப்பில் நடத்துறதுக்கு அந்த இயேசு கிறிஸ்துவை நான் மெய்யான திராட்சை செடி என்று யோவானில் சொல்லுகிற பதினஞ்சாவது சொல்கிற அந்த காரியத்தை நம்ம என்ன பண்ணணும்? செயல்படுத்தணும். அப்போ நமக்கு நடவும் தெரிந்திருக்கணும், கவிழ்க்கவும் தெரிந்திருக்கணும், கட்டவும் தெரிந்திருக்கணும், பிடுங்கவும் தெரிந்திருக்கணும், இடிக்கவும் தெரிந்திருக்கணும். அப்போ இப்படிப்பட்ட காரியங்களை செய்யறதுக்கு ஆண்டவரே நம்மளை என்ன பண்ணுறாராம்? அங்கே சொல்லப்பட்டிருக்கு, நான் உன்னை நான் இன்றைய தினத்தில் ஜாதிகள் மேலும் ராஜ்யங்கள் மேலும் என்ன பண்ணியிருக்கிறேன், ஏற்படுத்தி இருக்கிறேன். அப்போ கர்த்தர் இன்னைக்கு உங்களை சொல்கிற ஒரு காரியம், உங்களை பிரதானமாக ஒரு பெரிய நோக்கத்திற்கு ஆயத்தப்படுத்துகிறார். நீங்கள் ஆயத்தமாகும் பொழுது கர்த்தர் எல்லாவற்றிலும் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தையின்படி ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இந்த வார்த்தையின்படி பிள்ளைகள் மேலே உங்கள் நன்மை வெளிப்படட்டும். இந்த வார்த்தையின்படி பிள்ளைகளை எல்லாவற்றிலும் பலப்படுத்துங்க. எல்லாரையும் ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தருடைய கிருபை இரக்கங்கள் வெளிப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.